Hi friends, welcome to our channel. Flipkart வந்து ஒரு சில திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா அதுதான் இன்றைக்கி வந்திருந்தது. அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாப்பா வந்து நான் தான் பிரித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்கா பாருங்கள். இது வந்து அஞ்சரை பெட்டி. வீட்டில் ஏற்கனவே இருக்குது ரெண்டு. ஆனால் அது பார்க்க க்யூட்டாக இருந்தது. ஆஃபர் போட்டிருந்தாங்க, குட்டியாகவும் இருந்தது. சரி எதனா மசாலா பொடியெலாம் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நல்லா க்யூட்டாக இருந்தது பார்க்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்தி தான் வாங்கியிருந்தேன். எனக்கு காய் சீவுறது மட்டும் வீட்டில் வந்து இல்லையா, அதனால் வந்து காய் சீவுறதும் வாங்குறதுக்கு பார்த்தேன். கத்தியும் கூடவே ஆஃபரில் இருந்ததா சரின்னு சொல்லிட்டு அப்போ அது மூணும் சேர்த்து ஆர்டர் போட்டிருந்தேன். கத்தி நல்லா தான் கட் பண்ணிச்சு, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இதெல்லாமே ஆஃபரில் இருந்தது, அதனால் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஹாட் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஹாட் பாக்ஸ்னால் வந்து வீட்டுக்கு இல்லை, இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. பெரிய பாப்பாங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி வாங்கியிருந்தேன். வேறு கலர்ஸில் வாங்கினா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி வாங்கியிருந்தேன். அப்புறம் சின்னவளுக்கு வந்து வேறு மாடல், அது வந்து க்ரீன் கலரில் வாங்கியிருந்தேன். பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கால, அவளுக்கு தான் வாங்கியிருந்தேன். ஓப்பன் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து காட்டிகிட்ருக்கா. இது வந்து நல்லாவே இருந்தது பார்க்க. இதுக்கு வந்து கூடவே வந்து பொரியல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி சொல்லிட்டு ஒன்று இருந்தது. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.